இந்த விருச்சகம் அப்படின்னாலே தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. ஆனால் நான் திரும்ப திரும்ப சொல்றதுனால இந்த அதீத கோபம் சத்துருவாக மாறும். இவங்களுடைய வளர்ச்சிக்கு இவங்களே தடையாக இருக்கக்கூடிய ராசியாக இது மாறிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். இப்போ இவங்களுக்கு இயற்கையாகவே என்ன ஆகும், அடுத்தவன் தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பும் அடுத்தவனை அடக்கி ஆளுங்கிற அமைப்பு இயற்கையாகவே இருக்கும். பட் ஆனால் இந்த விருச்சகத்துக்கு இது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. இது எங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த குணம் இருந்தால்தான் உங்களால் அதை மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் பக்கா, அதை சொன்னால் அந்த போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பக்காவாக வேலை செய்யும். பினாமியாக போகக்கூடிய லக்னத்தில் இந்த லக்னத்துக்கு முக்கியத்துவம். அப்போ இயற்கையாகவே இரண்டு திருமண அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஒரு லவ் ஃபெயிலியர் கண்டிப்பாக வந்துடும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அடுத்த திருமணம் என்பது ஈஸியாக ஆகக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பேலன்ஸ் தியரியின் ஆசிரியர் திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
தொடர்ந்து வந்து ஒரு ஒரு லக்னத்துக்குமே அவங்களுக்கு உண்டான குணாதிசயம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக வந்து விருச்சக லக்னம், இவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் சார்?
விருச்சக ராசி விருச்சக லக்னம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சகம் அப்படின்னாலே தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. தேள் மாதிரி ஆனால் கோவக்காரங்க அவ்வளோதான். இந்த செவ்வாயுடைய தொடர்புகள் வந்தாலே கோபம், இயற்கையான குணம் இருக்க, கோபம் இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ இயற்கையாகவே கொஞ்சம் பேச்சு வழக்குகள் எல்லாமே கொஞ்சம் டப்பு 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 டப்புன்னு ஃபாஸ்ட்டாக பேசக்கூடிய ஆட்கள். போல்டாக பேசணும்னு மட்டும் கிடையாது, பேசணும்னா தயங்காமல் பேசக்கூடிய ஆட்கள். அதனால் வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா லைஃப்பில் முன்னேறலாம். இதில் பாருங்கள், செவ்வாயில் அந்த செவ்வாய் வீட்டில் குருவினுடைய நட்சத்திரம் 4வது பாதம் இருக்குது. இந்த 4வது பாதம் என்பது சந்திரனை நவாம்சத்தில் கனெக்ட் பண்ணும். இது என்ன பண்ணால் இவங்களும் இப்படி தான், நான் கன்னிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் இவங்களும் வந்து அதீத முன்கோபம், அதீதமான அவசரமான செயல்பாடுகள், இதனால் ஒரு இடத்துல லாக் ஆவாங்க. நல்ல காலத்தில் இதே அவசரமான செயல்பாடுகளை நல்ல நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாகவும் இது கன்வெர்ட் ஆகும். ஆனால் நான் திரும்ப திரும்ப சொல்றதுனால இந்த கோபம், அதீத கோபம் சத்துருவாக மாறும். இவங்களுடைய வளர்ச்சிக்கு இவங்களே தடையாக இருக்கக்கூடிய ராசியாக இது மாறிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். அதில் பாருங்கள், செவ்வாய் வீட்டில் புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது, சனியுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த செவ்வாய் சனி பகை ராசிகள் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய் சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் ஒரு மைனஸ் தான். தப்பி தவறி அந்த இடத்துல ஒரு சனியோ அல்லது ஒரு செவ்வாய் சனி சாரத்துலையோ இருந்துட்டாங்கன்னா இவங்களை வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கன்னிங்காக இருப்பாங்க. கன்னிங் மீன்ஸ் என்னென்னா தனக்கு மட்டும்தான் எல்லா விஷயமும், அடுத்தவனுக்கு கிடையாதுங்கிற ஒரு கன்னிங்னஸை கொடுத்துரும். ஏன்னா செவ்வாயும் கொஞ்சம் சுயநலம் மிக்கது, சனியும் கொஞ்சம் சுயநலம் மிக்கது தான். அந்த சுயநலம் அப்படிங்கிறது வந்து அந்த உயிர் பொருள் கான்செப்ட் நாங்கள் கொஞ்சம் பிரிப்போம். இருந்தாலுமே இந்த செவ்வாய் சனி சேரும்போது ஒரு பாவத்திலிருந்து அந்த பாவத்தையும் அளிக்கும், எதிர்பாவத்தையும் அளிக்கும்பாங்க. அப்போது இந்த விருச்சக லக்னமாக இருக்கிறவங்க நேர் 7ஆம் பாவத்தை அந்த ஏழாம் பாவங்கிறது இவங்க கிட்ட போகும்போது கொஞ்சம் அடிமையாயிடுவாங்க. அவங்கள வந்து இவங்க வந்து மட்டம் தட்டியே உட்கார வைப்பாங்க, இல்லைனா அவங்கள இவங்களுக்கு கீழ் அடக்கி ஆகணும்னு நினைப்பாங்க. அதான் விருச்சிகத்துடைய மிகப்பெரிய தன்மை. ஏன்னா செவ்வாய் சனி எங்கே ஒரு காம்பினேஷன் இருந்தாலும் அதனுடைய எதிர்பாவத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்க ட்ரை பண்ணும். அதுதான் அதோடைய கான்செப்ட். அப்போ இவங்களுக்கு இயற்கையாகவே என்ன ஆகும், அடுத்தவன் தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பும் அடுத்தவனை அடக்கி ஆளணுங்கிற அமைப்பு இயற்கையாகவே இருக்கும். இந்த விருச்சிகத்தில் பாருங்களேன், இந்த போலீஸ்காரங்களாம் இருப்பாங்க, அதே போல் வந்து இந்த சிபிஐயில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த குணம் ஓகே. ஏன்னா இவங்க வந்து இவங்க கண்ட்ரோல் இருந்தால் தான் ஆப்போசிட் காலம் பயப்படுவான். பட் திருமண வாழ்க்கைக்கு இது ஒத்து வருமானா இது ஒத்து வராது. இது பிரச்சனைக்குரிய காலகட்டமாக மாறும். அதனால தான் சொல்லுவோம் விருச்சகம் வந்து திருமண வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லைன்னா இரண்டு திருமணம் ஆயிடும் நம்ம சொல்லுவோம். ஏன்னா விருச்சகத்துக்கு மூன்றாம் அதிபதி செவ்வாயுடைய நட்சத்திரமும் அங்கே தான் இருக்குது, 11க்குடைய புதனுடைய நட்சத்திரமும் அங்கே தான் இருக்குது. அப்போ இயற்கையாகவே இரண்டு திருமண அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஒரு லவ் ஃபெயிலியர் கண்டிப்பாக வந்துடும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அடுத்த திருமணம் என்பது ஈஸியாக ஆகக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஏழாம் பாவத்தை அந்த செவ்வாய் சனி காம்பினேஷனோட தொடர்பு கொள்ளும் பொழுது டோட்டலாகவே ஏழாம் பாவம் வாஷ் அவுட் ஆகிடும். விருச்சகத்துக்கிட்ட யாருடைய நட்பு இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கும். அவங்கள தாண்டி நம்ம ஒர்க் பண்ணவுக்கு அவங்க அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ரொம்ப க்ளோஸ்டு. ஏன் தன்னுடைய பையனோ பொண்ணோ இல்லை வந்து தன் வீட்டில் மனைவியோ இருந்தால் கூட தனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இவங்க. ஸோ இயற்கையாகவே வந்து அந்த ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தக்கூடிய திறமை இருந்தாலும் அடுத்தவங்களை இறக்கி கீழே வச்சுக்கணுங்கிற ராசியில் இது முக்கியமான ராசி. நல்ல குணங்கள் நிறையா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் இந்த விருச்சகத்துக்கு இது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. இது எங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த குணம் இருந்தால்தான் உங்களால் அது மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் பக்கா, அதை சொன்னால் அந்த போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பக்காவாக வேலை செய்யும். அதே வந்து குடும்ப உறவுல இந்தளுடைய டாமினேஷனை நீங்கள் காட்டும் பொழுது உங்களை விட்டு அவங்க பிரிஞ்சு போகிறதுக்கு தான் வாய்ப்பு. அங்கே நீங்கள் வந்து தோற்று போயிடுவீங்க. அதனால தான் சொல்லுவோம் விருச்சகத்துக்கு குடும்ப வாழ்க்கை இருக்கும் பொழுது பொருளாதாரம் இருக்காது, பொருளாதாரம் இருக்கும்போது குடும்ப வாழ்க்கை என்பது மைனஸான காலகட்டமாக மாறும் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இந்த அமைப்பு இயற்கையாகவே அவங்களுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், புதனுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த புதனும் செவ்வாயும் ஆகவே ஆகாது, ரெண்டு பகை கிரகங்கள். அப்போ எப்படி இருக்கும் இந்த லக்னத்தை விருச்சகத்தை பொறுத்தவரை 8 11 கூடியவர். 8ஆம் இடம் என்பது ஏற்கனவே சொன்னது, அந்த இயற்கையாகவே வந்து இவங்களுக்குள்ள ரகசியங்களை நிறைய தங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, வெளியே அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. 11 கூடிய அமைப்பு இருப்பதனால இல்லற வாழ்க்கையை கெடுத்து இரண்டாவது திருமணத்தை செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகம் இயற்கையாகவே வந்துடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. இதை தாண்டி இவங்க கிட்ட இருக்க ஒரு நல்ல குணம் எடுத்துன்னு கேட்டிங்கன்னா, பணிஞ்சு போயிட்டாங்கன்னா, ஒருத்தருக்கு பிடிச்சி போச்சுன்னா என்ன வேணால் பண்ணுவாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவங்க கிட்ட. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த குருவினுடைய 4வது பாதம் சந்திரன் வீட்டை கனெக்ட் பண்ணுறதுனால பிரளய ராசின்னு சொல்கிறேன். அந்த பிரளய ராசி அப்படின்னா அப்படியே புரட்டி போட்டுட்டு போகிறது. பிடிச்சாலும் ஓவராக போய் ஒட்டிக்கிறது, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஓவராக அவங்கள வந்து விலக்கி வைக்கிறது, ரெண்டுமே நடக்கும். எக்ஸ்ட்ரீம் எண்டு, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டையும் இவங்க பார்ப்பாங்க லைஃப்பில். ஒருத்தர் வேணும்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஒருத்தர் வேண்டாம்னு நினச்சிட்டாங்கன்னா அதுக்கு என்ன வேணால் பண்ணக்கூடிய வந்து இந்த விருச்சகம். இயற்கையாகவே காலபுருஷன் 8 குடையவர் இல்லையா, பிரச்சனைக்குரிய ராசி. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதீத அன்பும் ஆபத்தானது, அதே போல் யார் மேலேயும் அன்பு செலுத்தாமல் இருப்பதும் ஆபத்தானது. ஸோ இவங்க வந்து அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா லைஃப்பில் ஜெயிக்கலாம்.
தனித்து வாழக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ யாருடையும் அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க. ஸோ குடும்ப எல்லாருக்கிட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்லி மூமெண்ட் மட்டும்தான் இருக்குமே தவிர, ஃப்ரெண்ட்லி மூமெண்ட் கூட இருக்காது, ஒரு பிஸ்னஸ் மூமெண்ட் தான் வச்சுக்கோங்க தவிர ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ராசி. ரொம்ப கவனமாக கையாண்டிங்கன்னா லைஃப்லையும் ஜெயிக்கலாம், பொருளாதார ரீதியாக ஜெயிக்கலாம். ஆனால் பொருளாதாரத்தை சம்பாதிச்சதில் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கக்கூடிய ராசியும் இதே ராசி தான். நான் சொன்னல, குடும்ப வாழ்க்கை கெடும் பொழுது பொருளாதாரம் அபரிமிதமான பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய ராசியாக இது கன்வெர்ட் ஆகும். அதுக்கு காரணம் சனியுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் தான். அது என்னங்கிறத பின்னாடி வர கேள்விகளாக சொல்கிறாங்க.
இப்போ வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ வந்து ஏர்லி மேரேஜ், லேட் மேரேஜ்னு இருக்குல்ல. இப்போ லேட் மேரேஜ் பண்ணால் அந்த பிரச்சனைகள்லாம் மோஸ்ட்லி வராமல்
இல்லை, இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களோட விருச்சக லக்னத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. இவங்களுக்கு வந்து அணிகள் சார்பாக நம்ம எப்பவுமே பேசுவோம். உயிர் கொடுக்கக்கூடியது, பொருள் கொடுக்கக்கூடியதுன்னு ரெண்டு கான்செப்ட் பேசுவோம். அப்போ உயிர் கொடுக்கக்கூடிய ராசி நட்சத்திரங்கள், அதாவது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய விரையாதிபதி சுக்கிரன். அப்போது சுக்கிரன் வந்து உயிர் விரயம் தான், பொருள் விரயம் இல்லை. காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியே விரயமாக வராரு இவங்களுக்கு. அப்போது திருமண வாழ்க்கை வந்து இங்கே மைனஸ் ஆயிடுச்சு. ஏழாம் அதிபதியே 12 குடையவராகவும் இருக்கிறதுனாலையும் அது வந்து உயிர் விரயத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறனாலையும் கணவரை அல்லது மனைவியை பிரிந்த பிறகுதான் இவங்க வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே, அது வந்து எந்த காலகட்டமாக?
அதை எந்த காலகட்டம் தான் நம்ம வந்து ஜோதிட ரீதியாக கணிச்சிருவோம். அதனால தான் சொல்லுவோம், விருச்சிகத்துக்கு திருமண வாழ்க்கை மைனஸ் ஆகும்போது பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கும், பொருளாதார வாழ்க்கை மைனஸ் ஆகும்போது திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்க ரெண்டுல ஏதாவது ஒரு குணத்தை தான் தங்களுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று எடுக்கும்போது இன்னொன்று விட்டுருவாங்க. ஏன்னா ஏழாம் பாவம் என்பது திருமணத்தையும் சொல்லும். காலபுருஷனுக்கு 7 இங்கே 12ஆ வராரு. காலபுருஷன் ஏழாம் இடம் துளாராசி, அவங்களுக்கு இங்கே 12ஆ வருது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை உண்டுன்னு தைரியமாக சொல்லிடலாம். இதில் வந்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் கொடுப்பாரு, சனி கொடுப்பாரு, புதன் கொடுப்பார், ராகு கொடுப்பார். இந்த திசைகள் போகும் பொழுது அல்லது இந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை உண்டு.
ஓ ஓகே.
ஏன்னா பொருளாதாரத்துக்குள்ளே போய் லாக் ஆகிடுவாங்க. பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுக்குள்ளாரையும் போகக்கூடிய காலகட்டமாக மாறும். அதே நேரத்தில் உயிர்காரங்கள் சொல்லக்கூடிய குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இது போகும்போது பொருளாதார ரீதியான ஒரு டவுன்ஃபாலை சந்திக்காத ராசிகளை இந்த விருச்சிகம் சந்திச்சே ஆகும். அப்போ வந்து கணவனுக்காக நான் சப்போர்ட் பண்ணேன், என் நகையை கழட்டி கொடுத்தேன், அவர் கணவர் சொல்வார், அவன் என் மனைவிக்கு ஒரு வேலை வந்ததுங்க, அதனால் வந்து என் ஒரு சொத்தை விற்று அதுக்கு காசு கொடுத்து அந்த வேலையை வாங்கினேன், ஃபாரின் அனுப்பிச்சேன், படிக்க வச்சேன், அப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்களே தவிர 7 12 அப்போது ஒரு விரயம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் எந்த பாவம் அதான் பார்க்கணும். அப்போ தொழில் ஏழாம் பாவத்துங்கிறது 10க்கு 10ஆன அபிஜித்து. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோ சனியோ ராகுவோ புதனோ வந்து நல்ல அருமையான பொருளாதாரம் வந்துடும். அப்போ அந்த சுக்கிரன் சனி போகும் பொழுது அதுக்கு ஈக்குவலாக அந்த ஏழாம் பாவத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் உயிர் பாவங்கள் என்கிற விஷயங்கள் மைனஸ் ஆகிடும். ஏன்னா காலபுருஷன் விரையாதிபதியாக இல்லை சுக்கிரன் போகும்போது அல்லது சுக்கிரன் சாரத்தில் நின்று கிரகம் திசை நடத்தும் போது பிரிவினை 100% உண்டு. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்லாம் பாருங்கள், இந்த லக்னத்துக்கு 2, 6, 10 இருப்பார். அப்போ 2, 6, 10ங்கிறது பொருளீட்டக்கூடிய விஷயங்கள். அந்த பொருள் வருது அப்படின்னா அங்கே உயிர் பாவத்தில் மைனஸ், ஏழாம் பாவத்துக்கு 4, 8, 12 வேலை செய்யும். அப்படிங்கும்போது இங்கே பிரச்சனைக்குரிய காலகட்டமாக கன்வெர்ட் ஆகிடும். அதில் தான் கவனமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயத்தை நீங்கள் கணக்கு பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த விருச்சகத்தில் சனியுடைய நட்சத்திரங்களும் புதனுடைய நட்சத்திரங்களும் இருக்குது அப்படின்னு. இந்த சனியும் புதனும் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இயற்கையாகவே பிறக்கும் போது ஒரு பழைய வீடாவது இருந்து ஒரு சின்ன சொத்தாவது வச்சுருப்பாங்க அம்மா அப்பா காலத்தில். இல்லை அப்படின்னா இவங்க அடுத்த தலைமுறைக்கு வேண்டிய சொத்துக்களை உருவாக்கிட்டு போயிடுவாங்க. அந்த தலைமுறைக்கு உருவாக்கக்கூடிய சொத்துக்களை எப்படின்னா ஒன்று சுக்கிரன் இல்லை சனி அல்லது புதன். எனக்கு தெரிஞ்சு சனியும் புதனும் உருவாக்கிடுவாங்க. இந்த குறைஞ்சபட்சம் சுக்கிரன் வரும்போது சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போது இந்த சம்பாத்தியம் வர வர என்ன ஆகும்னா இவங்களோட உறவு ஸ்தானங்கள் எல்லாமே வீக் ஆகும். இன்னொன்று, ஏழாம் பாவத்தில் ஏன் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வருது அப்படிங்கிறது பார்த்துங்க. ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் தான் பாதகாதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உட்கார்றார், நட்சத்திரமாக இருக்கார். அப்போ இயற்கையாகவே பாதகத்தை பெற்றது ஏழாம் பாவம். இவங்க விருச்சகத்துக்கு ஏழாம் பாவம் ரிஷபமாக வரும். அதுக்கு இந்த ராசிக்குடைய பாதகாதிபதியான சந்திரன் நட்சத்திரமாக அங்கே இருக்கார். அப்போ அந்த நட்சத்திரமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா இயற்கையாகவே திருமண வாழ்க்கையில் ஒரு பாதகம் உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது எப்போ கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன், ஒன்று சுக்கிர திசையாக இருக்கலாம் அல்லது சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய திசைகளாக இருக்கலாம். கண்டிப்பாக அந்த பாதகம் வரும். இன்னும் ஒன்று முழு நட்சத்திரமாக இருக்குது, நீங்கள் அதை கடந்து வெளியவே வர முடியாது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சந்திக்குதுன்னா அது இந்த விருச்சகத்துக்கு மிக முக்கியமான பங்குண்டு. ஏன்னா பாதகாதிபதி நம்ம சொல்லுவோம், பாதகாதிபதி தொடர்பே கொள்ளக்கூடாது. நட்சத்திரமாக இருந்ததுன்னா திசை போயிடக்கூடாது. திசை போனால் மைனஸ். சந்திர திசை தான் போகணும்னு கிடையாது. சந்திரன் வீட்டில் நின்று கிரகம் திசை நடத்தினாலும் அது இயங்கும். சந்திரன் சாரத்தில் ஒரு கிரகம் நின்னாலும் அது இயங்கிடும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் அங்கே தான் நடக்கும். திருமணமாகி பிரச்சனையாகி அதுக்கப்புறம் பொருளாதாரம் வருதுன்னா அது விருட்சம். ஸோ அதை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். ஏன்னா 10க்கு 10ஆம் இடம் தான் 7 அபிஜித்து. அப்போ சுக்கிரன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 10க்கு 10ங்கிறது வந்து விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான சைனு, நான் காசு பணம் வருதுன்னு. அப்போ அந்த உறவுங்கிறது அங்கே அடிவாங்க ஆரம்பிச்சிடும். கவனமாக இருக்கும்.
ஓகே சார், இவங்களோட குணாதிசயமாக பார்க்கும்போது இவங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கான அமைப்பே இல்லையோ? மோஸ்ட்லி தொழில் செய்யறதுக்கான அமைப்பு தான் இருக்கு.
இல்லை, பொதுவாக என்ன பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியை நம்ம தொழிலுக்காக எடுப்போம். அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வீடு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த சூரியன் வந்துட்டாலே இவங்க கூட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது லக்னமாக இருந்தாலும் வரும். லக்னமாக இருந்தால் வேலை இருக்கோ இல்லையோ அவன் லீடர்ஷிப்பாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவான். திறமை இருக்கோ இல்லையோ லீடர்ஷிப் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவான். ஆனால் இது இயற்கையாகவே லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கக்கூடிய 10ஆம் இடம் செயல்பாடுகள். அப்போ இவங்களுடைய லீடர்ஷிப் எல்லாம் எப்படி இருக்குன்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஈஸியாக கிடச்சிடும். அதே போல் பாருங்கள், இந்த சூரியனுடைய நட்சத்திரங்கள் 5ஆம் இடத்துல இருந்தால் அரசியல் தொடர்பு, பட் 5ஆம் இடத்துல இருக்காது. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் 5ல் இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆம் அதிபதி 11ல் இருக்கணும், இல்லைன்னா 11ஆம் அதிபதி 5ல் இருக்கணும். இருந்துட்டால் இவங்க ஒன்று கவர்மெண்ட்டுக்குள்ளே போவாங்க, அப்படி இல்லைன்னா அரசியல் சார்ந்த துறைகளுக்குள்ளே போயிடுவாங்க. ரெண்டு விஷயத்து கண்டிப்பாக நடக்கும். இதில் 10ஆம் அதிபதி சூரியன் வந்து பாருங்கள், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் நட்சத்திரமாக இல்லை. அதே போல் அந்த 10ஆம் வீட்டில் குரு தொடர்பு இல்லை. அவ்வளோ சீக்கிரம் கவர்மெண்ட்டுக்குள்ளே போவாங்களாங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப கம்மி. திசாபுதியின் அடிப்படையில் இப்போ சூரியன் போய் அந்த 10ஆம் அதிபதி போய் 5, 11 உட்காரும் பொழுது ஒரு பாசிட்டிவான சைனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா, அந்த புதன் திசைகள் போகும்போது தான் சொல்கிறது, 11 கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே 5ல் இருக்கும். அப்போ 5ல் இருக்கும்போது அரசியல் சார்ந்த தொடர்புகள் வரும். வேலைன்னு சொல்ல முடியாது அந்த இடத்துல, அரசியல் சார்ந்த தொடர்பு. 5ஆம் இடம் வந்து அரசியல் தான். கவர்மெண்ட் வேலை வரணும்னா அதுக்கு வேறு சில குவாலிட்டிஸ் இருக்குது. கவர்மெண்ட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. பட் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் நிறைய அவங்களுக்குள்ளே வரும். அது வரும்போது எடுத்துக்கலாம். அரசியல் கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போகிறாங்கன்னா பாதியில் விட்டுட்டு வரவங்களா இந்த விருச்சிக லக்னம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா 10 கூட தொடர்பு பெறாத அரசியல் அரசாங்க பாவமாக இருக்குது. 10 கூட தொடர்பு பெறும்போது தான் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் லாங் டைம் பண்ணுவீங்க. ஏன்னா செயல்பாடுகள் அது இல்லாத போது என்னங்கன்னா திசாபதி முடிஞ்சோன்னே விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அது மிகப்பெரிய ஒரு மைனஸ். அப்போ வந்து அந்த இடத்துல பாசிட்டிவான சைன் கிடைக்காது உங்களுக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா தொழில் ரீதியாக பெரிய மனிதனுடைய தொடர்புகளை உருவாக்கிக்கிறது. இன்னொன்று 11 கூடையவன் 5ஆம் இடத்தில் நான் சொன்ன அரசியல் சார்ந்த தொடர்புன்னு சொன்னேன். பினாமியாக போகக்கூடிய லக்னத்தில் இந்த லக்னத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. ஏன்னா 5ல் வந்து புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ 5 11னால பினாமி.
ஓ ஓகே
5ஆம் இடம் என்பது மறைமுகமான பணம். அதாவது எப்படின்னா உட்கார்ந்து சாப்பிட்றதுன்னு சொல்லுவோம். நம்ம உழைப்பான பணம் இல்லை. அப்போ நம்ம உழைக்காத பணம் எங்கேருந்து வரும்? ஒன்று நம்ம குழந்தைகள், இல்லைன்னா நம்மளோட அப்பா அம்மா சேர்த்து வச்சுக்கணும், சொந்த பந்தங்கள் கொடுக்கணும். எதுவுமே இல்லாத போது இந்த புதனுங்கிறது பினாமி கிரகம். அது குரு வீட்டில் போகும்போது மறைக்கப்பட்ட பணம் உங்கள் கையில் இருக்கும். அப்போ இவங்களுக்கு அந்த ஏற்கனவே 10ஆம் இடம் செயல்பாடுகள்னு சொன்னது சூரியன் இருக்கார் இல்லையா? இந்த சூரியன் என்ன பண்ணுவாருன்னா அந்த 10ஆம் இடத்து கூட தொடர்புல இல்லை, ஜஸ்ட் பார்வையோ ஏதோ ஒரு இடத்துல அந்த புதன் கூடயோ குரு கூடயோ ஒரு தொடர்பு வந்துட்டாருன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று பினாமியாக இருப்பாங்க, இல்லைன்னா ட்ரஸ்ட் ஃபண்டு, ட்ரஸ்ட் மூலியமாக ஃபண்டு வர்றது, ஃபாரின்லேருந்து ஃபண்டு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறது. அப்போ நான் வந்து மக்களுக்கு சேவை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களை பண்ணுறது எல்லாமே இந்த விருச்சகம் தான். இவன் எப்படி ஈஸியாக சம்பாதிக்கலாங்கிறது மட்டும்தான் இந்த 11 5 எல்லாம் பண்ணும். இது வந்து பினாமி பணம், ட்ரஸ்ட் ஃபண்டு, இதுக்குள்ளே இது சூரியன் மட்டும் தொடர்பு வந்துச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து குரு வீட்டில் போய் உட்காந்துட்டாலோ இல்லை புதன் வீட்டிலேருந்து குருவை வீட்டை பார்த்துட்டாலோ இவன் கண்டிப்பாக இந்த வேலையை பண்ணுவாங்க. சர்வீஸ் ஓரியன்டாக போயிடுவாங்க. கவர்மெண்ட் ஆக முடியாது, ஆனால் கவர்மெண்ட்டுடைய உதவி பெறக்கூடிய விஷயங்களில் எடுத்துருவாங்க. இப்போ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு ஃபண்டு கொடுத்து இதை பண்ணுங்கம்பாங்க. அதுக்கெல்லாமே இவங்க ஜாதகம் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்போ இவங்க அதை சார்ந்து அந்த பெரிய மனிதரோட தொடர்புகளோடு போகும்போது ஒரு ஃபண்டை பார்த்துடலாம். அது பினாமி ஆக்டாக வரணும்னா புதன் குரு தொடர்பு, பினாமி இல்லாத பட்சத்தில் ட்ரஸ்ட் ஃபண்டு, இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக வரும்.
ஓகே. வேற எந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து இவங்க இருப்பாங்க?
இவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியே சூரியன் தான். நான் ஏற்கனவே சொல்ல 10ஆம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு தான் எடுக்கணும். நாங்கள் 10ஆம் அதிபதி ஏதோ ஒரு பாவத்துக்குள்ளே இருப்பார், அது பிரச்சனை. ஆனால் நட்சத்திரங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அப்போ அந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 2 6 10 3 7 11 ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் வேலைக்கு போவாங்க. இந்த 3 7 11 அப்படிங்கிறது வந்து பாருங்கள், சனியுடைய வீடு ப்ளஸ் வந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீடு, அதுக்கப்புறம் வந்து புதனுடைய வீடு. இது எல்லாமே பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகமாக இவங்க ஜாதகத்தில் இருக்குது. ஏன்னா சனி, சுக்கிரன், புதன், ராகு பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதில் நட்சத்திரங்களாக இருக்கும்போது என்ன பண்ணால் 3 7 11 11 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரான்சைசி எடுக்கிறது. இந்த சூரியன் கூட தொடர்பு பெறும்போது என்ன அதான் சொல்லலை, சூரியன் கூட சனி சேர்ந்தால் அரசாங்க உத்தியோகத்துக்குள்ளேயும் போவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்துட்டு வெளியே வந்துடுவாங்க. அதே போல் சர்வீஸ் ஓரியன்ட் 3, 7, 11ங்கிறது சர்வீஸ், அந்த சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறது. அதே போல் சுக்கிரன் வீட்டில் சம்மந்தப்படும் போது சூரியன் சுக்கிரன் சம்மந்தப்படும் போது என்ன ஆகும்னா இவங்க வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய அமைப்பு. புதன் கூட சம்மந்தப்படும் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான் வந்து, அது பினாமி ஆக்டில் வரும். கவர்மெண்ட்டுக்குள்ளே ஆலோசகராக போவாங்க, இல்லைனா ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல உட்காருங்க. ஏன்னா சூரியன் புதன்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரிய தரிசிக்கும் வரும், ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கும் வரும். இந்த 3, 7, 11 மெயினாக வரதில் மார்க்கெட்டிங், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டும் அதில் வரும். மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டில் தான் சூஸ் பண்ணுவாங்க. இந்த சூரியன் தொடர்பு பெற்று 3, 7, 11ங்கிறது எனக்கு தெரிஞ்சு கம்பெனிகளுக்கு தன்னுடைய அட்வைஸை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ உதாரணத்துக்கு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா சப்போர்ட்டிங் ஒரு ஆள், ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்க, சார் நீங்கள் கம்பெனி கைட் பண்ணுங்கன்னு, அந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு. அரசியலுக்குள்ளே போகும்போது ஆலோசகராக போகக்கூடியவங்க நிறையா இருக்காங்க. விருச்சகத்தில் நிறைய ஜோதிடர்களும் இருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் ஆலோசனை சொல்லக்கூடிய இடம்னு சொல்லிட்டோம் இல்லையா, அந்த 3, 7, 11ங்கிறது அதுதான் பண்ணும். ஸோ அந்த விஷயங்களை அவங்க எடுத்துக்கலாம். சூரியனுடைய செயல்பாடுகள், அதாவது எங்கேயுமே போனால் தன்னை தாழ்த்திக்க மாட்டாங்க, தான் சொல்லி ஒரு விஷயத்தை நடக்கணுங்கிறப்ப எங்கெல்லாம் வரும் நீங்கள் பார்த்துங்க, அங்கெல்லாம் இந்த விருச்சகத்துடைய அமைப்பு இருக்கும். அதில் கொண்டு குறிப்பாக நான் சொன்ன இந்த காலகட்டங்கள் வந்துடும்.
இப்போ வந்து அவங்களுக்கு உண்டான காலகட்டம் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து எப்போ ஜெயிப்பாங்க எப்போ தோற்பாங்க, அதை பற்றி கொஞ்சம்.
ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நான் ஏற்கனவே சொன்னேன், ஜெயிக்கணும், லைஃப்பில் ஜெயிக்கணும், ஒரு மெட்டீரியல் லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல கிரகங்கள் நான் சொன்னது வந்து சுக்கிரன், சனி, ராகு, புதன், இந்த திசைகள் போனால் கண்டிப்பாக லைஃப் உண்டு. இந்த சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் உங்களுக்கு லைஃப் உண்டு. அப்போது சுக்கிரன் சாரத்தில் நின்று நடத்துது, எந்த கிரகமாக வேணா இருக்கட்டும், சுக்கிரன் சாரத்தில் நிற்கிது, புதன் சாரத்தில் நிற்கிது, ராகு சாரத்தில் நிற்கிது, சனி சாரத்தில் நிற்கிது, நீங்கள் ஃபஸ்ட்டு எலிஜிபிள் கேண்டிடேட். உங்கள் லைஃப்பை நீங்கள் சஸ்டெயின் பண்ண முடியும், இண்டிவிஜுவலாக சஸ்டெயின் பண்ண முடியும், யாருடைய தொடர்பும் இல்லாமல் நீங்கள் லைஃப்பை ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இது இல்லாத கிரகங்கள் உயிர் காரகத்துவங்கள் சொல்லக்கூடிய குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய், இது வந்து திசை நடத்துதுன்னா நீங்கள் இன்னொருத்தரை நீங்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதாவது இன்னொருத்தருடைய சப்போர்ட்டோட தான் நீங்கள் வாழ முடியும், அடிமை வேலைக்கு தான் போக முடியும். அப்போ பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகமான நான் புதன், சுக்கிரன், சனி, ராகு இது போகும்போது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். இதில் பொதுவாக பாருங்கள், சூரியன் தொடர்புன்னு சொல்லிட்டேன். சூரியன் வந்து பொதுவாக வந்து பாருங்கள் சொந்த காசு போட்டு பிஸ்னஸ் பண்ணாது. அப்போ அடுத்தவனுடைய காசை தனதுடைய காசாக மாற்றி பிஸ்னஸ் பண்ணும். அப்போ பிஸ்னஸ்குள்ளே போவீங்களாங்கிறதுக்கு நான் சொன்னேன், 10ஆம் இடமே சூரியன் ஆயிட்டாரு. இவங்களுக்கு லாபத்தை மிக அதீத லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா புதன் தான். 11ஆம் அதிபதி நம்ம சொல்ல மாட்டோம். 11ல் வந்து சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது, தொழில் ஸ்தானத்தில் சூரியனுடைய தொடர்பு வந்துருச்சு. அப்போது அந்த புதனுடைய திசா புத்திகளில் மிகப்பெரிய ஒரு எனர்ஜி, மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான சைனை இவங்களால் அனுபவிக்க முடியும். அதுக்கு பதிலாக குரு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் போனாலோ, அல்லது குரு வீட்டில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ, கேது சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலோ, சந்திரன் வீடு இல்லை சந்திரன் சாரத்தில் இப்படி இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு லாஸை சந்திப்பீங்க. ஸோ லாபம் என்பது புதன் வீட்டில் இருக்குது, நஷ்டம் என்பது குரு வீட்டில் இருக்குது. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா ஓகே. இதில் வந்து குருவே வரணுங்கிற அவசியமே கிடையாது. குருவுடைய அபிஜித், கேது, சந்திரன் இதெல்லாம் வந்ததுன்னா நெகட்டிவ் அபிஜித், அதாவது பொருளாதாரத்துக்கு நெகட்டிவ், உறவுக்காரங்களுக்கு வலுப்பெற்றும். அப்போ இதில் இவங்க மிகப்பெரிய ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய, லாப நஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, புதனில் நல்லா சம்பாதிங்க, அதே குரு தொடர்பு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க.
இப்போ வந்து சொத்து வாங்குற விஷயத்துல இல்லைன்னா இவங்க மூலியமா இன்னொருத்தருக்கு வந்து வருமானம் வருது அப்படிங்கும் போது வந்து விருச்சக லக்னம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா சார்?
கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதியுடைய நட்சத்திரங்கள் எதுவுமே 11 இல்லை, 11 கூடயும் 5ல் இருக்கார். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அடுத்தவங்களால் இவங்களுக்கு லாபம் வருமா அப்படின்னா, அடுத்தவங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காத பணம் தான் அடுத்தவங்களுடைய லாபம். கரெக்டாக? அதான மேட்ரு. நம்ம அடுத்தவங்களால் லாபம்னா நம்ம எதுவுமே பண்ணாமல் ஒருத்தர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அப்போ 11 கூடிய புதனுடைய நட்சத்திரம் 5ல் இருக்குது. 5ஆம் இடம் உட்காந்து சாப்பிட்றது, ஹெல்ப் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். பொதுவாக இந்த நம்மளுக்கு ஒரு உதவி கிடைக்கணும் அப்படின்னா 6ஆம் பாவம் நல்லா சிறப்பாக இருக்கணும். இந்த 6ஆம் பாவம் என்பது செவ்வாய் வீடாக வர்றதுனால பெரிய லாபத்தில் இல்லை. அதில் வந்து 11 கூடிய நட்சத்திரங்களோ 11 கூடிய தொடர்போ எதுவுமே அங்கே வராது. ஆனால் செவ்வாயை தாண்டி அடுத்தது பார்த்தீங்கன்னா 6க்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அதனுடைய பாவத் பாவம்னு சொல்லுவோம். 6க்கு 6ன்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவம் வேலை செய்யும் போது இவங்களுக்கு இயற்கையாகவே ஹெல்ப் கிடைக்க ஆரம்பிச்சிடும். மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் நம்ப மாட்டீங்க, யாரும் என்னடா இப்படி இருந்தால் இப்படி ஆகிட்டானாங்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் சரி, மற்ற விஷயங்களையும் சரி, ஆஸ்பெக்ட் ஆஃப் ஒர்க் அவுட் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
இவங்க மூலியமா வேற ஒருத்தருக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்னஸே பண்றாங்க அப்படின்னா இவங்க மூலியமா அடுத்தவங்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னு ஏதாவது இருக்கு?
கண்டிப்பாக உண்டு. இவங்க மூலிமா அடுத்தவங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது வந்து இந்த கூட்டு பிஸ்னஸால் வரக்கூடியதாக. இப்போ அடுத்தவங்களுக்கு லாபம்னா எப்படி, ஏதோ ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும். இவங்களை நம்பி அதான் சொல்லலை, சுக்கிர திசை, சனி திசை, ராகு திசை, புதன் திசை போகும்போது இவங்களை நம்பி நீங்கள் வந்து தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதே இவங்களுக்கே போகலை, குரு கேது சந்திரன் சூரியன் செவ்வாய் போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா இவங்களே லாஸ் ஆகிடுவாங்க. அதனால் லாபம். அதாவது யாரையும் யாரும் நம்ப முடியல. இப்போ உங்களை ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்னா இன்டென்ஷன் வந்து ஒன்று உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற இன்டென்ஷன் இருக்கும், இல்லைன்னா அவருக்கே லாஸ் ஆகும். அப்போ அவர் கொடுப்பாரா மாட்டாராங்கிறதுக்கு அவர் லாபத்தில் இருக்கா லாஸில் இருக்கா நம்ம செக் பண்ணணும். அப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகிறீங்கன்னா ரெண்டு பேருடைய ஜாதியை வச்சு இவருக்கு நல்ல டைமாக இருந்து இவருக்கு நல்ல டைமாக இருந்தால் ஜெயிப்பாங்க. ஒருத்தருக்கு நல்ல டைம் ஒருத்தருக்கு கெட்ட டைம்னா ஒருத்தரால் இன்னொருத்தர் கெட்டுருவார். ஒன்று ஏமாற்றுவார், இல்லைன்னா அவரே லாஸ் பண்ணி இவரையும் லாஸ் பண்ணி விட்டுருவார். அதில் கவனமாக இருக்கும்.
ஸோ இப்போ டவுன்ஃபால் ஆகிற காலகட்டத்தில் இவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்றீங்க?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய வழிபாடுகள். ஆனால் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பொருளாதாரத்தை தராத கிரகம் நம்ம சொல்லிட்டோம். அப்போ அதனுடைய அபிஜித் எடுத்தீங்கன்னா 7ஆம் பாவம் சுக்கிரனுடைய வீடு தான். இந்த சுக்கிரனுடைய வீடு வந்தாலே நாங்கள் முதல்ல சொல்கிறது வந்து விஸ்வரூப தரிசனம் தான். அது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெருமாளுக்கு காலுக்கடியில் இருக்கக்கூடிய காலை பிடிச்சக்கூடிய அந்த தாயார் வழிபாடு பண்ணணும். ஏன் அந்த இடத்துல இருக்குன்னா அது ஸ்ரீரங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய முழு நட்சத்திரங்கள் பாதகாதிபதியாக இருந்தாலும் சந்திரனுக்கு தாயாரை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல போய் இருக்கும்போது உங்கள் 10க்கு 10 அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில், அதாவது 10ஆம் இடம் என்பது சிம்மம், அதுக்கு 10ங்கிறது 7ஆம் இடம். அந்த அமைப்பு வந்து வலுப்பெறணும். அதாவது 7ஆம் இடம் தான் வாடிக்கையாளர்கள், உங்களுடைய கூட்டு தொழில்கள், நீங்கள் கேட்கக்கூடிய சமூக தொடர்பு எல்லாமே அந்த 7ஆம் இடம் தான். அப்போ அது வலுவானா தான் நீங்கள் ஜெயிக்கவே முடியும். உங்களுக்கு கொடுக்குறக்கு ஒரு ஆள் வரணும் இல்லையா? அப்போ அந்த இடத்த வலுப்படுத்தணும் ஃபஸ்ட்டு. அப்போ முதல்ல வந்து ஸ்ரீரங்க தரிசனம். சார் ஸ்ரீரங்கமெல்லாம் போகிற டைம் இல்லைன்னா பக்கத்தில் வந்து லட்சுமி லட்சுமி தேவியார் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. அது குறிப்பாக கொஞ்சம் நீர்நிலைகளுக்கு அருகில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. இல்லாத பட்சத்தில் நான் சொன்ன ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. தொழில் ரீதியாக படிப்படியான வளர்ச்சி. சார் இப்போ அதுவும் போக முடியலன்னா அதுக்கு 10க்கு நேர் ஆப்போசிட் வீடு வந்து பாருங்கள், எப்போவுமே வந்து சனி வீடாக வரும். அப்போ சனி வந்து ஏறக்குறைய வந்து காற்று ராசியாக வருவார் விருச்சகத்துக்கு. அந்த காற்று ராசி சனியுடைய தத்துவம். சனியினாலே முதல்ல சொல்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க சித்தர்கள் அப்படின்னு கொண்டு போவாங்க. நம்ம அதை சொல்லவே மாட்டோம். ஜீவ சமாதி வழிபாடு. சனி என்பது பொதுமக்கள் தொடர்பு. சனி தான் பொதுமக்கள். அப்போ வந்து ஒன்று ஜீவ சமாதி வழிபாடுகள், மனிதர்களுக்காக மக்களுக்காக உழைத்த ஜீவ சமாதி வழிபாடுகள் செய்யணும். இல்லைன்னா சனி என்கின்ற பொதுமக்களுக்கு நீங்கள் உதவிகள் செய்யணும். அவங்க கேட்குற சின்ன சின்ன உதவிகள் பண்ணுறது. இன்னும் ஒன்று சனின்னா என்ன சொல்கிறோன்னா நலிந்த தொழிலாளர்கள், அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் பண்ணும் பொழுது உங்களுக்கு படிப்படியான உயர்வு வரும். என்ன மாதிரி கொடுக்கலாங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? அதான் அப்போ வந்து அந்த சனியுடைய தொடர்பு எந்த பாவத்தில் இருக்கோ அதுக்கேற்றபடி உணவு தானங்கள், ஆடை தானங்கள் அப்படின்னு நம்ம கொடுக்கணும். ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து அந்த இடத்துல சனி ராகு அந்த 10க்கு நேர் ஆப்போசிட் பாவம் எடுத்தீங்கன்னா 4ஆம் பாவமாக வரும். அந்த இடத்துல வந்து ஜீவ சமாதி 10 நாளுனா ஜீவ சமாதி வழி, 10 4 10 5 ஜீவ சமாதி வழிபாடு. இதை தாராளமாக எடுங்க, சிறப்பாக இருக்கும். இல்லை சார் நான் வந்து சிவனை தான் வழிபடுவேன்னு சொன்னீங்கன்னா சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய சிவனை வழிபடும் பொழுது உங்களுக்கு அந்த சொத்து சுகங்களும் சேரும். 10க்கு 10 அதுக்கு 10 4ஆம் பாவம் வலுப்பெறும் பொழுது தொழிலால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் சந்திக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து விருச்சிக லக்னத்தை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ இதே மாதிரி அடுத்த பதிவில் இன்னொரு லக்னத்தை பற்றி பார்க்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.